Hi viewers, welcome to Sengai Samayal. இன்றைக்கி லாங் வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது எங்களுடைய பழைய காலத்து வீடு, அதான் நாங்கள் வாழ்ந்த வீடு, என்னுடைய புகுந்த வீடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வீட்டோட ஒரு hometour தான் இது. ஒரு பர்ஃபெக்ட் hometour-ஆ அப்படி இருக்குமான்னா எனக்கு தெரியல, நான் அந்தளவுக்கு டீட்டெயில்டாக எடுக்கலை. இது ஒரு நூறு வருஷத்துக்கான வீடு. ஸோ அந்த நூறு வருஷத்து வீடு எப்படி இருக்கும், எப்படிலாம் கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். hometour-னா முதல்ல நம்ம இருந்த வீட்டை போடுவோம், அதுக்கப்புறம் புது வீட்டை போடலாம் அப்படின்ட்டு தான். ஃபஸ்ட்டு இந்த வீட்டோட அமைப்புகள் பாருங்கள். தூண்கள் வாசலில் இருக்கும், அப்புறம் ரெண்டு பக்கமும் திண்ணை. இந்த திண்ணையில் இப்போ வரைக்குமே பேச்சுக்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் வாசலில் ரெண்டு அந்த கைப்பிடி மாதிரி இருக்கும் டோரில். இது எதுக்கு அப்படின்னா, இந்த காலிங் பெல்லாம் இப்போ இருக்காது. அந்த டோரை நாக் பண்ணோன்னா இதை வச்சு தான் தட்டி கூப்பிட்றதா சொல்லுவாங்க. பழைய வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும். உள்ளே போனதும் சின்ன ஒரு ஒரு சின்ன மினி ஹால். அதில் வந்து நாங்கள் செப்பல் ஸ்டாண்ட்லாம் வச்சுருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்கும். இந்த லெஃப்ட்டும் ரைட்டும் வந்து எங்களோட ரூம். அது இப்போ வந்து பவர் கட்னால தெரியல. அப்புறம் இதுக்குள்ளே ஒரு சின்ன மாடி. இது எதுக்குங்கிறத நான் அப்புறம் அப்புறம் காமிக்கிறேன். இது ஆரம்ப காலத்தில் இந்த ரெண்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டில் இருக்க ரூம்ஸ் வந்து கடைகளாக இருந்ததாமா. அப்போது இது வந்து ஒரு செட்டியார் வாழ்ந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது கட்டின வீட்டை தான் எங்கள் மாமனார் வந்து வாங்கியிருக்காரு. அப்போல்லாம் எங்கள் மாமனார் இறக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு நைன்ட்டி செவன் ஏஜ் அவருக்கு. அவருக்கு முன்னாடியே, அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வீடுகள் இருந்துச்சாமா. ஸோ அதனால் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் இருக்கும் அந்த வீடு இருந்து. இந்த வீடு வந்து கிட்டத்தட்ட வந்து வாங்கும் போது வந்து இவ்வளோ பர்ஃபெக்டாலாம் இல்லை. சிமெண்ட் தரையெல்லாம் போடலை, ஜஸ்ட்டு கல்லை பதிச்சு, அப்போல்லாம் இருக்கும் தெரியுங்களா, கல்லை பதிச்சு நாலு பக்கமும் இந்த சிமெண்ட் மட்டும் வச்சுருப்பாங்க. செங்கல் பதிச்சு நாலு பக்கமும் சிமெண்ட் மாதிரி அந்த மாதிரி ஃப்ளோர் அமைப்புக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க வாங்கிட்டு வந்து கொஞ்சம் அதை ரெனோவேஷன்லாம் பண்ணியிருக்காங்க. கீழே மொசைக் போட்டு கொஞ்சம் மாடிஃபை. ஏன்னா எங்கள் மாமனார் வந்து சிங்கப்பூர் சிட்டிசன். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றா சேர்த்து வச்சு தான் அந்த வீட்டை வாங்கினார். என்கிட்ட அடிக்கடி நிறைய ஷேர் பண்ணுவார். இந்த மொத்தம் வீட்டில் தான் நடுவில் தண்ணி கொட்டும். இந்த மழை நேரத்தில் ஃபுல்லாக தண்ணி ஆகிடும். ஸோ இது வந்து பார்க்க வந்து மழை வெயில் எல்லாத்துக்கும் ஏற்றுக்கிட்ட ஒரு வீடாக தான் இருக்கும். அப்புறம் கொல்லை பக்கம் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிக்கிறது வந்து அப்போ வந்து கிச்சனாக இருந்துச்சு. டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து இது ரீசெண்டாக மாற்றிட்டோம். ஆக்சுவலி இந்த பக்கம் கிச்சன் இருக்கக்கூடாது. ஆனால் இந்த வீட்டுக்கு இங்கே கிச்சனே கிடையாது, சாதாரணமாக இப்படி தான் இருக்கும். Left and right. But நான் வந்த போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து கிச்சன் வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல முத்தம் மாதிரி இருக்கும். நாங்கள் இப்போ மாற்றிட்டோம் எல்லாத்தையும். ஏன்னா தண்ணி ஃபுல்லாக அடிச்சிரும் இங்கே. அந்த சமைக்கவே முடியாது. சமையலோட கேஸ் ஸ்டவ் வைக்கிற இடமும் கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த இடத்துல மட்டும் நின்று சமைக்கிறது. நான் கை காமிக்கிற இடம்லாம் வந்து பள்ளமாக இருக்கும், அது முத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் தான் வந்து நம்ம கேஸ் ஸ்டவ் வைக்கிற இடமா இருந்துச்சு. நான் ஆக்சுவலி இங்கெல்லாம் கிச்சன் வைக்கிற ஐடியாவே இல்லை, சும்மா தான் இருந்துச்சாமா. அதுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் வா, எங்கள் அத்தை எங்கள் அத்தை எங்கள் அத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் வாழ்ந்த வீடு இது. ஒரே நேரத்தில் எப்போ பார்த்தாலும் சமைச்சிக்கிட்டே இருப்பாங்க, வரவங்களுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம்மா. எங்கள் மாமனாரோட ஆசை வந்து வரவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அதுதான் அடிக்கடி சொல்கிற ஒரு மூல மந்திரம்னு சொல்லுவான். அவர் சிங்கப்பூரில் இருந்துக்கிட்டு அவர் அங்கேருந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியாக சேர்த்தாரு.
இப்போ நான் வந்து இந்த இடத்த மாற்றிட்டேன். கிச்சன் வந்து இந்த சைடுக்கு மாற்றிட்டேன். மாற்றி ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து போச்சு. ஏன்னா இங்கே ரெஸ்ட் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொல்லை கடைசியில் இருக்கும், போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் இந்த பக்கம் அந்த புதுசாக கட்டினது இது இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறது புதுசாக ஒரு டூ தௌசண்ட் எயிட்டீனில் கட்டின ஒரு ரெஸ்ட் ரூம். ஆக்சுவலி இங்கெல்லாம் அது கிடையாது, ரொம்ப கொல்லை சைடு போகணும். அதாவது இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாசலில் ஒரு ஸ்ட்ரீட்னா கொல்லை பக்கம் இன்னொரு ஸ்ட்ரீட் வந்துடும். அந்தளவுக்கு ரொம்ப லாங் அது. ஏன்னா இங்கெல்லாம் வந்து பயமே இருக்காதாமா. நான் வந்த பிறகு தான் அந்த க கதவெல்லாம் சாத்திட்டு தூங்குறது அப்படி. அவங்கெல்லாம் ஒரு இருபது முப்பது பேர் இருந்த இடத்துல வந்து அந்த பயமே இல்லாமல் ரொம்ப ஜாலியாக இருந்திருக்காங்க. இப்போ நான் காமிக்கிற இந்த இடம் வந்து முத்தம், அதாவது பாத்திரம்லாம் போட்டு விளக்குற இடமா இருந்துச்சு. நான் இந்த சைடு வந்து நிறைய செடிகளை வச்சுருப்பேன். இப்போ இல்லை, ஒரு வாட்டர்மெலன் செடி தானாகவே முளைச்சி அதில் ஏதோ ரெண்டு காய் பார்த்தேன். நானும் தேடி தேடி பார்க்குறேன், அந்த காய் எங்கே இருக்குன்னே தெரியல. சரி காய்க்கும் போது காய்க்கட்டும் அப்படின்னு விட்டாச்சு. இப்போ பாருங்கள், இப்போது இந்த லெஃப்ட் சைடு வந்து பாத்திரம்லாம் போட்டு விளக்கிட்டு இந்த பக்கம் காய வைப்பாங்க. இந்த வீட்டோட கிச்சன் வந்து இது ரெண்டாவது வீடு பின்னாடி இந்த இடத்துல தான் இருக்கும். இதுதான் அக்னிமூலைன்னு சொல்லுவாங்க. இங்கே சமைச்சு உள்ளே கொண்டு போய் தான் சாப்பிடுவாங்களாமா. அப்புறம் வந்து வர வர ஆளுங்கள் வர வர அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லாத பட்சத்தில் தான் உள்ளுக்குள்ளே அந்த சைடு கிச்சன் வச்சுருந்தாங்க. கிச்சனும் தப்பாக இருந்தது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த பக்கம் மாற்றிக்கிட்டேன். டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் நான் மாற்றினேன். இந்த அடுப்பில் தான் வந்து பெரிய பெரிய சமையல்லாம் நடக்கும். இப்போ தீபாவளி பண்டிகைலாம் வந்துச்சுன்னா முறுக்கு செய்யணும் அப்படின்னா இங்கே தான் உட்காந்து ஆளுங்களை வச்சு எங்கள் அத்தை பண்ணி கொடுப்பாங்க. இது அவங்க ஆட்டுற ஆட்டுக்கல், அம்மிக்கல் இதெல்லாம் அவங்க ஞாபகமாக அப்படியே இருக்கட்டும்னு வச்சாச்சு. இது வந்து ஃப்ரண்ட்டில் இருக்க வீட்டுக்கும் பேக்கில் இருக்க வீட்டுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஃப்ரண்ட்டில் இருக்க வீடு வந்து மேலே ஓடெல்லாம் தெரியாத அளவுக்கு கம்ப்ளீட்டாக தேக்கில் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. இது கொஞ்சம் அந்த பூவரசு மரம்னு சொல்லுவாங்கள்ல இது. ஏன்னா இது ஒரு ஸ்டோர் ரூம் போல் இருந்திருக்கும். இது ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு ரூம், அந்த மாதிரியான அமைப்புகள். இப்போ இங்கேருந்து அந்த வீட்டை காமிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் நடுவில் ஒரு சின்னதாக ஒரு ஷீட்டு மாதிரி போட்டுட்டோம். என்னடா போகிற வழி வந்து மழையில் வந்து நனைஞ்சு போகிறோம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த வீ பின்னாடி இருக்க வீட்டில் வந்து பத்தாயம். இது வந்து நெல்லுலாம் கொட்டி வச்சுருக்கிறது. இந்த காலத்து தலைமுறைகளுக்கு பசங்களுக்கு தெரியுமான்னு தெரில, தெரிஞ்சால் அவங்களுக்கு சொல்லி காமிங்க. இது கொல்லை பக்கத்தோட தாழ்பால். அந்த காலத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எந்த ஒரு சேஃப்டியுமே இருக்காது, ஆனால் பயம் இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் இருந்த இடம். இந்த கிணறு, இந்த கிணறை பற்றி தனியாக ஒரு விளாக் போட்டே ஆகணும். ஏன்னா எங்கள் அத்தையெல்லாம் அப்போ தண்ணிலாம் இல்லாத காலத்தில் இதில் தான் இறச்சி குளிப்பாங்களாமா. ஸோ முடிஞ்சாச்சு, அங்கே தான் ரெஸ்ட் ரூம். நான் அவ்வளோ தூரம் வரணும் ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னா, அதுக்காக தான் டெம்ப்ரவரியாக இங்கே ஒரு ஒரு ரெஸ்ட் ரூம் கட்டினோம். இப்போ நான் பேக்லேருந்து மறுபடியும் உள்ளே வரேன். உள்ளே வரும்போது இங்கே லெஃப்ட் சைடில் ஒரு ரூம் இருக்கும். பழைய பின்னாடி ஒரு வீடு சொன்னேன் இல்லையா, அங்கே அங்கே ஒரு ஹால், பழைய கிச்சன், ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமில் பழைய ஜாமான்லாம் போட்டு வச்சுருப்போம். ஸோ யூஸ்லெஸ் அந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் போட்டு வச்சுருப்போம். ஆனால் ஒன்றுங்க, இந்த வீட்டை க்ளீன் பண்ணுறது இருக்குது பாருங்கள். பொழுதன்னைக்கும் நான் க்ளீன் பண்ணிட்டு தான் இருப்பேன். எனக்கு கொஞ்சம் கூட ரெஸ்ட் இருக்காது. எனக்கு சின்ன வீடு கொடுத்தாலும் நீட்டாக வச்சுக்கணும்னு தோணும், பெரிய வீடு கொடுத்தாலும் நீட்டாக வச்சுக்கணும்னு தோணும். அதனால் கிச்சன் அடிக்டட்னே நான் சொல்லலாம்.
எப்போ பார்த்தாலும் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். மழை வந்துச்சுன்னா அந்த காற்று அடிச்சிச்சுன்னா போதும், ஃபுல்லாக மண் கொட்டிடும் நமக்கு. நான் அப்போ தான் கூட்டிகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு போவேன். திருப்பி சடனாக மழை வந்துடும், சடனாக வந்து காற்றடிக்கும். அப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த இருந்த வீட்டில் சமாளிச்சிடலாம். நாங்களாம் வரும்போது எல்லாம் அவங்கவுங்க ப்ரொஃபஷ்னலாக அப்படி இப்படின்னு போயிட்டாங்க. எங்கள் அத்தை நிறைய பேரை வளர்த்து விட்டுருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் இங்கே தான் இருந்து வளர்கிற வரைக்கும் இங்கே தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய ப்ரொஃபஷ்னல் கல்யாணம் அப்படி இப்படின்னு வெளியூர் போயிட்டாங்க. நாங்கள் வரும்போது என் ஹஸ்பண்ட், ஹஸ்பண்டோட அண்ணன் ஃபேமிலி, ரெண்டு ஃபேமிலி தான் அங்கே இருந்தோம் இதில். அப்புறம் அவங்க அண்ணாவும் ப்ரொஃபஷ்னல் காரணமாக சீர்காழி போயாச்சு. ஸோ நாங்கள் மட்டும் இந்த வீட்டில் இருக்கும்போது எல்லா வேலையும் நானே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. இதுதான் எங்கள் மாமனாரோட ஹெவன் அப்படின்னு சொல்லலாம். எனி டைம் அங்கே தான் இருப்பாங்க. நான் சாப்பாடு கொடுக்குறதா இருக்கட்டும், காஃபி கொடுக்குறதா இருக்கட்டும், ஒரு நாளைக்கு ஒரு நாலு அஞ்சு தடவை ஏறி இறங்கிடுவேன். அதில் எனக்கு ஒரு அப் அண்ட் டவுன் இறங்கி வர்றது எனக்கு ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு வரும்போது ஏறவே முடியல, ஒரு மாதிரி செங்குத்தாக இருந்துச்சு, படியெல்லாம் கீழே விழுந்துற மாதிரி இருந்துச்சு. அப்புறமா கொஞ்சம் அதை மாற்றி கட்டினாங்க. இதில் வந்து மேலே வந்து அந்த ரூஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த தெர்மோகோல் ஷீட் போட்டு அந்த ஃபால் சீலிங்லாம் பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து அவரோட பெட் இருக்கும். இது சைடில் ஒரு ரூம் இருக்குது. அந்த பக்கமும் வந்து அவரோட ரெஸ்ட் ரூம் அப்படி இருக்கும். இங்கே வந்து ஃபுல் அவருக்கு ஏசி, தனியாக ஒரு டிவி இருக்கும். புக்கு ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எந்த நேரம் பார்த்தாலும் இந்த அலமாரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா புக்ஸ் தான் இருக்கும். நான் காஃபியோ ஜூஸோ கொடுக்க போது மாட்டிப்பேன். ஏதாவது ஒரு புக்கை கொடுத்து இதை படி நாளைக்கு கேட்பேன் அப்படின்றவாங்க. பார்த்தா நாட்டு மருந்து குறிப்புகளாகவே இருக்கும். அவர் வந்து ஒரு ஹோமியோபதி டாக்டர் அப்போது, அதனால் நிறைய மெடிசன் வச்சுருப்பாங்க, சித்தா வைத்தியம் எல்லாம். நானும் மேக்ஸிமம் நானும் எங்கள் மாமனார் தான் வீட்டில் இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் நிறைய ஷேர் பண்ணுவாங்க. இது ஒரு அவரோட ஹெவன். அவர் வந்து மேலே போகணுன்னா டெரஸ்க்கு இந்த உட்டன் ஸ்டெப் வழியாக தான் மேலே போயிட்டு அவருடைய வேலையை அவர் பார்த்துப்பார். எப்போதுக்கு வாட்டர் டேங்க்லாம் க்ளீன் பண்ணணும், நல்லா இருக்கும் போதெல்லாம் அவரே ஏறி க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவார். எப்போதும் ஆக்டிவாக இருப்பாங்க. டெய்லியும் காலைல எழுந்திரிச்சு யோகா பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு ஆரோக்கியமான சாப்பாட்டு முறைகள் தான், நிறைய வெஜிடபிள். அவரும் வெஜிடேரியன், அதனால தான் என் ஹஸ்பண்ட் வெஜிடேரியன் சொன்னேன். அவர் பியூர் வெஜ்ஜு. எங்கள் அத்தை சாப்பிடுவாங்க. இது அவரோட ஒரு ரெஸ்ட் ரூம். இது வந்து த டெம்ப்ரவரியாக அமைச்சு கொடுத்தாங்களாம் அப்போது. இதெல்லாம் இல்லை, இவங்க வந்து வச்சுக்கிட்டது. புக்ஸ்லாம் படிக்கிற இடம் இந்த ஒரு ரூம். இதில் வந்து அவன் அவர் ஃபாரின் போயிட்டு வந்த அந்த பெட்டியில் அதில் அடுக்கி வச்சுருப்பாங்க. நிறைய பெட்டிகள் இருந்துச்சு, அது வீணாக போயிடுச்சு. இருக்கிறத மட்டும் இங்கே வச்சுருக்கோம். இந்த ஏரியாவில் தான் அவங்க படிப்பாங்க. இது பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒரு வீல் சேர். இந்த சேரில் உக்காந்துட்டு தான் டிவி பார்ப்பாங்க. மார்னிங் எழுந்ததுமே வந்து இந்த யோகா எல்லாமே பண்ணிவிடுவாங்க. இந்த போஸ்டரில் என்னென்ன இருக்கோ எல்லா யோகாவுமே பண்ணிவிடுவாங்க அவங்க. அதனால தான் அவங்க ஆரோக்கியமாக ஒரு ninety six ninety seven age வரைக்கும் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். புக்ஸ் படிக்கிறது, தன்னுடைய உடம்பை வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துப்பாங்க. அவங்கள நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு சூப்பரான மருமகள் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களும் அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேரோட மைண்ட் தாட்டும் அப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோ பத்திரமா அவங்கள பார்த்துப்பேன். அவங்களுக்கு வேண்டியது எல்லாமே வந்து சலிக்காமல் இந்த மாடி ஏறி ஏறி வந்து கொடுப்பேன். எங்கள் அத்தை கூட சொல்லுவாங்க, எதுக்கு எத்தனை தடவை ஏற விட்றீங்க அவளை அப்படின்னு சொல்லுவாங்க.
எனக்கும் ஒரு எக்ஸசைஸாக அப்படின்னு நினச்சிப்பேன் நான். ஒரு முதல்லலாம் இந்த ஸ்டெப்ஸ் வந்து இப்படிலாம் இருக்காது, ரொம்ப ஏறவே முடியாது. நான் கொஞ்சம் ரொம்பவே ஸ்பீடு, கடகடன்னு இறங்கி கடகடன்னு ஏறுற ஆள். என் ஸ்பீடுக்கு இந்த பழைய மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு நூறு தடவையாவது விழுந்திருக்கணும். அவங்க மட்டும் ஏறி வர மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் மாற்றி வச்சதால நாங்கள் ஈஸியாக ஏறி ஏறி வர மாதிரி பண்ணிக்கிட்டோம். இந்த ஹேண்டில்லாம் வந்து அதுக்கப்புறம் பண் இப்போ பண்ணியிருக்காங்க. அதாவது வயசானவங்களாம் இறங்கி வரும்போது அதை பிடிச்சிட்டு வரணும் அப்படின்ட்டு. சுத்தமாக இருட்டாக இருக்குது, உங்களுக்கு என்ன தெரியுது அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு நாள் நல்லா பவர் இருக்கும்போது சூப்பராக காமிக்கிறேன். இது வந்து வெளியில் வரேன். வெளில வரும்போது இன்வெர்ட்ரு இருக்குது, ஆக்சுவலி சரியாக ஒர்க் ஆகலை. அவ்வளோதான். இந்த வீட்டை இப்போ லாக் பண்ண போகிறோம். வாசலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு திண்ணை. இந்த திண்ணையில் தான் இப்போ வரைக்குமே இந்த நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஊரில் ஒரு ஃபங்க்ஷன்னா இளைப்பாரி போகிறதுக்காக கட்டப்பட்டது தான் அந்த திண்ணைகள். இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், மாற்றவே இல்லை நாங்கள். ஏன்னா நிறைய பேர் இப்போ வரைக்குமே பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய ஷேரிங்லாம் இந்த வீட்டில் இந்த இடத்துல நடக்கும். இங்கேயும் வாசல் வந்து இப்படி தான் இருக்கும். மாடிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனில் தான் வந்து அந்த காங்கிரீட்டே போட்டிருப்பாங்க, சிமெண்ட்டில் கிடையாது. ஸோ அவ்வளோதான் இந்த வீட்டோட சிம்பிளான hometour. உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு லாங் வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். த்ரீ டு த்ரீ ஃபிஃப்டீன் பிஎம்குள்ளே பாருங்கள்.